Tamil நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithras Tamil சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, தமிழக அரசு பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை மக்களுக்கு வந்து சிறப்பு நிதி உதவியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்குறாங்க. அதுக்கான ஃபார்ம்ஸ் வந்து ரீசெண்டாக வந்து எல்லா ஊர்லேயும் வந்து விநியோகிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து நாலு பக்கம் கொண்ட ஒரு ஃபார்ம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபார்ம் வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி எல்லாம் தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காம கீழே தெரிய இருந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபார்ம் தான் வந்து ரெண்டு மூணு நாட்களாக வந்து எல்லா ஊர்லேயும் வந்து வழங்கப்பட்டு ஃபில் பண்ணி எல்லா மக்களிடம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம்னு கேட்டிருக்கோம். அதில் வந்து உங்கள் ஏரியா எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவோட மாவட்டத்தை வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கிராம ஊராட்சியின் பெயர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஒன்றியத்தோட நேம் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் குக்கிராமம் வந்து அந்த குக்கிராமத்தோட பேரை வந்து அதில் வந்து ஃபில் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவியோட பெயர் கேட்குறாங்க. குடும்ப தலைவி இல்லைன்னா குடும்ப தலைவர் பெயரை வந்து நீங்கள் குறிப்பிடலாம். மேக்சிமம் வந்து எல்லாருமே வந்து குடும்ப தலைவியோட பேரை தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கணவர் அல்லது தகப்பனார் பெயரை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு உங்கள் சர்டிஃபிகேட்ல எப்படி இருக்கோ அந்த பிறந்த தேதி வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டோட நம்பர், அதுக்கப்புறம் குடும்ப தலைவரோட சொந்த ஊர், மாவட்டம், மாநிலம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இனம், அதாவது எந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்க அதை வந்து செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் மதம், இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்தவரா, பிறர், அது மாதிரி வந்து உங்கள் மதத்தை வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை விவரம்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்மார்ட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் கார்டோட நம்பரை டிக் பண்ணி அந்த ஸ்மார்ட் கார்டு பாக்ஸில் வந்து டிக் பண்ணிட்டு உங்கள் ஸ்மார்ட் கார்டு என்ன வந்து அந்த பாக்ஸில் வந்து என்டர் பண்ணுங்க. குடும்ப அட்டை பழைய மாதிரி குடும்ப அட்டை வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணுங்க. ஏஏஒய் கார்டு இந்த கார்டு இருந்ததுன்னா அதை வந்து டிக் பண்ணிட்டு அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணுங்க. நீங்கள் ஸ்மார்ட் கார்டு தான் பெரும்பாலும் வந்து என்டர் பண்ணுறாங்க. அந்த நம்பரை நீங்கள் இந்த பாக்ஸில் வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் செல்ஃபோன் நம்பரை வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு விவரம்னு சொல்லிட்டு உங்கள் பேங்க் பேங்க்கோட பேர், நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பிரான்ச்சில் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த பிரான்ச் நேம், அதாவது எந்த ஊரில் உங்கள் பேங்க் இருக்குதோ அந்த கிளையோட பேர் எழுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கி கணக்குன்னு உங்கள் பாஸ்புக்கில் எந்த மாதிரி இருக்கோ அதை வந்து கரெக்டாக வந்து பாஸ்புக்கை பார்த்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஐஎஃப்எஸ்சி கோடு கேட்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்புக்லேயே இருக்கும், அதை வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் கேட்குறாங்க. உங்கள் ஆதார் நம்பரோட ஆதார் நம்பர் அப்படி இல்லைன்னா ஆதார் சேர்க்கைக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க அந்த நம்பர், ரெண்டுத்துல ஏதாவது ஒரு நம்பர் வந்து அந்த இடத்துல வந்து என்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட வேலை அட்டை, அதாவது நீங்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்தீங்களா அந்த கார்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கார்டோட நம்பரை இந்த இடத்துல வந்து என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் விவரம் கேட்க, நீங்கள் கூலி தொழிலாளராக இருந்தால் கூலி தொழிலாளர் இருக்க அந்த பாக்ஸை டிக் பண்ணிட்டு என்ன கூலி வேலை செய்றீங்களோ அதை வந்து என்டர் பண்ணுங்க. விவசாயம்னா விவசாயத்தை டிக் பண்ணுங்க. சுய தொழில்னா அதை வந்து டிக் பண்ணுங்க. தனியார் நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா அதை டிக் பண்ணுங்க. அரசு சார்பு நிறுவனம்னா அதை டிக் பண்ணுங்க.
அரசு வேலைன்னா அதை டிக் பண்ணுங்க. வேலையற்றோர், ஓய்வூதியதாரர், பிற தொழில், இது மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதை டிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நல வாரிய உறுப்பினரான்னு கேட்டிருக்கு. அதாவது நீங்கள் அந்த வாரியத்தில் உறுப்பினராக இருந்தால் ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுங்க. ஒருவேளை நீங்கள் உறுப்பினராக தான் அந்த உறுப்பினர் அட்டையோட நம்பரை வந்து இந்த பாக்ஸில் வந்து என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் சொத்து விவரம்னு சொல்லிட்டு நீங்கள் சொந்த வீடு வச்சிருக்கீங்களா, வாடகை வீடு, இல்லை சாலையோரம் குடியிருப்பு, இல்லை அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பு, அது நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தால் சொந்த வீடு பாக்ஸில் வந்து டிக் பண்ணுங்க. வாடகை வீடுனா வாடகை வீடு இருக்கு அந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டின் வகைன்னு கேட்டு கூரை வீடு, ஓட்டு வீடு, தார்ச்சி வீடு, மாடி வீடு அது மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணணும், மாடி வீடுனா மாடி வீடு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில விவரம், நீங்கள் சொந்தமாக நிலம் வைத்திருந்தால் அந்த நிலத்தோட எண்கள், அதாவது நன்சை புல எண், விஸ்தீரணம், ஏக்கர், அது மாதிரி உங்கள் நிலத்தோட டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணுங்க. ஒருவேளை நிலம் எதுவும் இல்லைன்னா அதை வந்து டேஷ் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்நடை விவரம்னு சொல்லிட்டு ஆடு எத்தனை வச்சிருக்கீங்க, மாடு எத்தனை வச்சிருக்கீங்க, இதர வகைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆடு வைத்திருந்தால் மாடு வைத்திருந்தால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து என்டர் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிற சொத்துக்கள் விவரம்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா இரு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த வாகனம் வச்சிருக்கீங்களோ அதை வந்து அந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராக்டர், ட்ரெய்லர், இயந்திர மீன்பிடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர் சாதன பெட்டி, குளிரூட்டும் கருவி, சலவை இயந்திரம், இது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜில் வந்து குடும்ப உறுப்பினர் விவரம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்த உறுப்பினர் எண்ணிக்கைன்னு கேட்டு ஒரு பாக்ஸ் கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் குடும்பத்தில் வந்து மொத்த உறுப்பினர் எத்தனை பேரோ அதை வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் பேர், இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது குடும்ப தலைவிகள் வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் வந்து ஃபர்ஸ்ட் போடுங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்ப தலைவியோட நேம், அதுக்கப்புறம் பசங்க இருந்தாங்கன்னா அவங்க நேம் வந்து மென்ஷன் பண்ணுங்க. பக்கத்தில் பார்த்தா உறவு முறை சொல்றாங்க, அதாவது கணவர்னு போடுங்க உங்க ஹஸ்பண்டுக்கு, நீங்க வந்து மனைவி, அது மாதிரி மகளா இருந்தா மகள் போடுங்க, மகனா இருந்தா மகன் போடுங்க, அவங்களோட வயதை போடுங்க. அதுக்கப்புறம் ஆனா பெண்ணா அந்த விவரத்தை போடுங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியா இருந்தா அதை வந்து பதிவு செய்யுங்க. அதுக்கப்புறம் கல்வி பார்த்தீங்கன்னா கல்வி என்னென்ன கல்வின்ட்டு கீழே ரெண்டு ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த கல்வி வந்து உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை வந்து என்டர் பண்ணுங்க. முக்கிய தொழில்னா உங்க தொழிலை வந்து போடுங்க. அதாவது கூலி வேலையா இருந்தால் கூலின்னு போடுங்க. அங்கே என்னென்ன வேலைகள்னு கீழே மூணு ஸ்டார் போட்டு கொடுத்துருங்க. அதை பார்த்து அந்த இடத்துல ஃபில் பண்ணுங்க. நீங்க வந்து பென்ஷன் வாங்குறீங்களா ஓய்வூதியதாரரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை போடுங்க. ஆண்டு வருமானம் கேட்டிருக்காங்க. அதான் உங்க உங்களோட ஆண்டு வருமானத்தை வந்து அந்த இடத்துல வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க வருமான வரி செலுத்துறீங்களான்னு கேட்குறாங்க. ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் வரி நீங்க செலுத்துறீங்களா, அதாவது ப்ரொஃபஷனல் டேக்ஸ் வந்து நீங்க பே பண்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்க பே பண்ண ஆம்னு போடுங்க, இல்லை இல்லைன்னு போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுய உதவிக்குழு உறுப்பினரான்னு கேட்குறாங்க. ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை போடுங்க. சம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்ட பயனாளின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் ஏதாவது நீங்கள் அதில் பயனடைஞ்சுன்னா அந்த ஆப்ஷனை வந்து என்டர் பண்ணுங்க. அப்ளிகேஷனோட லாஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா பதிமூணாவதா தனிநபர் இல்ல கழிப்பறை பயனாளின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த திட்டத்தில் நீங்கள் வந்து கழிப்பறை கட்டி இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. அதுக்கப்புறம் உறுதிமொழிக்கு ஆஹ் குடும்ப தலைவரோட பேர், அதுக்கப்புறம் கணவர் பெயர் அல்லது தகப்பனார் பெயரை வந்து என்டர் பண்ணிட்டு குடும்ப தலைவர் கையொப்பம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல உங்க சைனை போட்டு இதை யார் கலெக்ட் பண்ண வராங்களோ அவங்கள வந்து நீங்க இதை வந்து ஒப்படைக்கலாம். இந்த அப்ளிகேஷனை டவுன் டவுன்லோட் பண்ற லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மொத்தம் நாலு பேஜஸ் இருக்கு. அதை நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி இதை வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து ஒப்படைச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபார்ம் நிறைய பேர் கிடைக்காம வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. இதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இதனோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.